வணக்கம். திங்க் அண்ட் கிரோ ரிச் புத்தகத்தோட ஒவ்வொரு அத்தியாயமா நாம ஆழமா அலசிட்டு வர்றோம். அந்த வகையில இன்னைக்கும் நாம கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இந்த புத்தகத்தோட கருத்துக்களை பிரிச்சு பார்த்து அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்றோம்.
ஆமா.
இன்னைக்கு நாம பார்க்க போறது எட்டாவது அத்தியாயம், Decision: The Mastery of Procrastination.
ம்.
அதாவது முடிவு, தாமதத்தை வெல்வது. செல்வம் சேர்க்க இந்த புத்தகம் சொல்லும் வழிகள்ல இது வந்து ஏழாவது படி.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு படி இது.
இந்த அத்தியாயத்தோட மைய கருத்தே இதுதான் நினைக்கிறேன். முடிவெடுக்க தயங்குறது அல்லது தள்ளி போடுறது, அதாவது லேக் ஆஃப் டிசிஷன்.
ஆமாம்.
அது தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணம்னு ஆசிரியர் சொல்றார்.
நிச்சயமா.
அதே சமயம் வேகமாகவும் உறுதியாகவும் முடிவெடுக்கும் பழக்கம் வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லையா?
ரொம்ப சரி. வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
சரி.
ஆசிரியர் இந்த முடிவுக்கு எப்படி வர்றாருன்னா, அவர் வந்து சுமார் இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட தோல்வியடைஞ்ச நபர்களை ஆய்வு செஞ்சிருக்கிறார்.
இருபத்தி ஐயாயிரம் பேரா? பெரிய எண்ணிக்கை.
ஆமா, அதுல இந்த முடிவெடுக்க தயங்குற குணம்தான் தோல்விக்கான முப்பது முக்கிய காரணங்கள்ல முதன்மையா இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாராம்.
முதன்மையாவே இதுதானா?
ஆமா, புரோக்ராஸ்டினேஷன், அதாவது தாமதம், தள்ளி போடுற பழக்கம், இது நம்ம எல்லாருக்குமே ஒரு பொதுவான எதிரி மாதிரி. இதை ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம்னு அழுத்தமா சொல்றார்.
ஆமா, இது ஏதோ தத்துவ மாதிரி தெரியல, நிறைய பேரோட அனுபவத்தை வச்சு சொல்ற விஷயம் போல இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைப்போம்.
ம்.
ஆனா அதை தள்ளி போட்டுக்கிட்டே போறதுனால எவ்ளோ வாய்ப்புகளை இழந்திருப்போம். சில விஷயங்கள்ல முடிவெடுக்கிறது ஏன் நமக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கு? யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இதுக்கு நேர்மாற ஆசிரியர் இன்னொரு ஆய்வையும் குறிப்பிடுறார் பாருங்க.
ஓ, அப்படியா? என்ன ஆய்வு அது?
மில்லியன் டாலர்களுக்கு மேல சம்பாதிச்ச நூற்றுக்கணக்கான வெற்றிகரமான மனிதர்கள், அவங்கள ஆய்வு செஞ்சிருக்கார்.
ம். சரி.
அவங்க கிட்ட ஒரு பொதுவான பழக்கம் இருந்திருக்கு.
என்ன பழக்கம் அது?
அவங்க ரொம்ப வேகமா முடிவுகள் எடுத்திருக்காங்க, அதாவது ரீச்சிங் டிசிஷன்ஸ் ப்ராம்ப்ட்லி.
ஓ, வேகமா முடிவெடுக்கிறது.
ஆமா, அது மட்டும் இல்ல, எடுத்த முடிவுகளை மாத்த வேண்டியிருந்தா கூட ரொம்ப நிதானமா யோசிச்சு தான் மாத்திருக்காங்க. Changing these decisions slowly.
இது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு. வேகமா முடிவெடுக்கிறது, ஆனா மெதுவா மாத்துறது.
ஆமா, ஆனா தோல்வி அடையறவங்க என்ன செய்யறாங்க? ஒருவேளை முடிவு எடுத்தா கூட ரொம்ப மெதுவா எடுக்கறாங்க.
அப்புறம்?
எடுத்த கொஞ்ச நேரத்திலே அதை மாத்திக்கிட்டே இருக்காங்க, அடிக்கடி மாத்துறாங்க. இது ஒரு பெரிய வித்தியாசம் இல்லையா?
நிச்சயமா. இதுக்கு ஆசிரியர் யாரையாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரு. ஒரு சிறந்த உதாரணமா ஹென்றி ஃபோர்ட சொல்றார்.
ஹென்றி ஃபோர்டா? சரி.
அவரோட முக்கியமான குணமே இதுதானா, வேகமா உறுதியா முடிவெடுக்கிறது. அது அவ்வளோ சீக்கிரம் மாத்திக்காதது.
ஓ, இதனால அவருக்கு ஒரு பேரு கூட வந்துச்சுன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, பிடிவாதக்காரர், அதாவது ஆப்ஸ்டினேட் அப்படின்னு கூட பேர் வந்திருக்கு.
ஆமா, அவரோட புகழ்பெற்ற மாடல் டி கார் பத்தி சொல்லும்போது இதை குறிப்பிடுறார்.
அதேதான். அந்த காரை உலகின் அசிங்கமான கார்னு பல பேர் சொன்னாங்களாம்.
அப்படியா?
ஆமா, அவரோட ஆலோசகர்கள், வாடிக்கையாளர்கள்னு நிறைய பேர் மாடலை மாத்த சொல்லியும் ஃபோர்டு தன்னோட முடிவுல ரொம்ப உறுதியா இருந்திருக்கார்.
ம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு பாருங்க. ஒருவேளை ஃபோர்டு வந்து மாற்றத்தை ஏத்துக்க தாமதப்படுத்தியிருக்கலாம், அது ஒரு பக்கம்.
சரி.
ஆனா மறுபக்கம் அந்த உறுதியான முடிவு தான் அந்த காரை மாத்த வேண்டிய கட்டாயம் வர்றதுக்கு முன்னாடியே அவருக்கு மிகப்பெரிய செல்வத்தை சேர்த்து கொடுத்துச்சு.
ஓ, அப்போ அந்த பிழதான் ஒரு வகையில அவருக்கு உதவி இருக்கு.
ஆமா, இங்க முக்கியம் என்னன்னா அந்த முடிவு எடுக்கும் வேகம், எடுத்த முடிவுல நிக்கிற உறுதி. இத உங்க வாழ்க்கையோட ஒப்பிட்டு பாருங்க. நீங்க ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் மத்தவங்க சொல்ற கருத்துக்களால, அதாவது ஒப்பீனியன்ஸ், அதால நீங்க எவ்வளவு சீக்கிரம் தடுமாறுறீங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா அடுத்ததா ஆசிரியர் இந்த கருத்துக்கள், ஒப்பீனியன்ஸ் பத்தி தான் எச்சரிக்கிறார்.
ஆமா.
கருத்துக்கள் உலகத்திலேயே மிக மலிவான சரக்கு அப்படின்னு ஒரு வரி சொல்றார்.
ஆமா, கேக்குற எல்லார்கிட்டயும் திணிக்கிறதுக்கு நிறைய பேர் தயாரா இருக்காங்கன்னு சொல்றாரு.
சரிதான். செய்தித்தாள்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்ற கிசுகிசுக்கள், இப்போலாம் சமூக வலைத்தளங்கள் வேற.
ஆமா ஆமா இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்காக சிந்திக்க அனுமதிக்காதீங்கன்னு சொல்றார். நீங்க முடிவெடுக்கும் போது மத்தவங்க கருத்துக்களால பாதிக்கப்பட்டீங்கன்னா உங்களுக்கே உரித்தான ஒரு ஆசை இருக்குமே, அந்த டிசையர், அதாவது விருப்பம், அது இருக்கிறதே அர்த்தம் இல்லாம போயிடும்.
ம்.
உங்க இலக்கை அடைய முடியாது. குறிப்பா பணத்தை ஈர்க்கிற விஷயத்துல இது ரொம்ப முக்கியம்.
அப்போ என்ன செய்யணும்னு ஆசிரியர் சொல்றார்?
உங்க சொந்த முடிவுகளை எடுங்க, அதுல உறுதியா நில்லுங்க, உங்க சொந்த அறிவுரையை கேளுங்க. இதுதான் அவர் சொல்றாரு.
ஆனா இதுல ஒரு விதிவிலக்கு சொல்றார் இல்லையா, மாஸ்டர் மைண்ட் குழு பத்தி.
ஆமா ஆமா உங்க மாஸ்டர் மைண்ட், அதாவது மாஸ்டர் மைண்ட் குழு உறுப்பினர்களோட ஆலோசனைகளை கேட்கலாம். ஆசிரியர் மாஸ்டர் மைண்ட் குழுன்னு குறிப்பிடுவது உங்க நோக்கத்தோடு முழுமையாக உடன்பட்டு இணக்கமான மனநிலையில உங்களுடன் இணைந்து செயல்படும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களின் கூட்டணி.
ஓ, அப்படி ஒரு குழுவை அமைக்கிறது முக்கியம்னு சொல்றார்.
ஆமா, அப்படியே குழுவை அமைக்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க நோக்கத்தோட முழுமையான அனுதாபமோ இணக்கமோ, complete sympathy and harmony with your purpose இருக்கிறவங்கள பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அவங்கள தவிர வேற யார் மேலேயும் உங்க திட்டங்கள் விஷயத்துல அதிக நம்பிக்கை வைக்க வேண்டாம்னு சொல்றாரு.
இது ரொம்ப முக்கியம். ஏன்னா சில சமயம் நம்மளோட நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூட அவங்க நல்ல எண்ணத்தோட தான் சொல்றோம்னு நினைச்சுக்கிட்டு,
சொல்லப்போனா அவங்க தான் அதிகமா செய்வாங்க.
ஆமா, அவங்க கருத்துகள் மூலமாவோ அல்லது விளையாட்டுக்கு செய்யற கேலிகள் மூலமாவோ நம்மள தடுத்து நிறுத்த வாய்ப்பு இருக்கு.
ஆசிரியர் அதை அழுத்தமா சொல்றார். நல்ல எண்ணம் கொண்ட ஆனா அறியாமையில இருக்கிறவங்க சொல்ற கருத்துக்களாலையும் கேலிகளாலையும் ஆயிரக்கணக்கான பேர் தங்களோட தன்னம்பிக்கையை இழந்து தாழ்வு மனப்பான்மையோட, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட வாழ்றாங்கன்னு வருத்தப்படுறார்.
அப்போ அடிப்படை செய்தி இதுதான். உங்களுக்குன்னு சொந்தமா மூளை இருக்கு, மனசு இருக்கு, அத பயன்படுத்துங்க.
உங்க முடிவுகளை நீங்களே எடுங்க.
சரிதான்.
ஒருவேளை முடிவெடுக்க உங்களுக்கு சில தகவல்கள், உண்மைகள், அதாவது ஃபேக்ட்ஸ் தேவைப்பட்டா, நிச்சயமா பல சமயம் தேவைப்படும்.
ஆமா.
அப்போ உங்க நோக்கத்தை வெளிய காட்டிக்காம அமைதியா அந்த தகவல்களை சேகரிச்சுக்கோங்க.
இதுக்கு ஆசிரியர் இன்னொரு அருமையான யோசனையை சொல்றாரு பாருங்க. பொதுவா அரைக்குறையா தெரிஞ்சவங்க தான் தங்களுக்கு எல்லாம் தெரியும்னு காட்டிக்க நிறைய பேசுவாங்க. Too much talking.
ஆமா, பாத்திருக்கோம்.
ஆனா உண்மையிலேயே அறிவுள்ளவங்க குறைவா தான் பேசுவாங்க, அதிகமா கவனிப்பாங்க. Too little listening.
ம்
அதனால நீங்க வேகமா முடிவெடுக்கிற பழக்கத்தை, ப்ராம்ப்ட் டிசிஷன், அதை வளர்த்துக்கணும்னா உங்க கண்களையும் காதுகளையும் நல்லா திறந்து வச்சுக்கிட்டு வாயை மூடிக்கோங்க. Keep your eyes and ears wide open and your mouth closed. இப்படி சொல்றாரு.
ஆமா, அதிகம் பேசுறவங்க வேற எதையும் பெருசா சாதிக்கிறது இல்லைன்னு கூட சொல்றார். நீங்க கேக்குறத விட அதிகமா பேசுனா பயனுள்ள அறிவை சேர்க்கிற வாய்ப்பை இழக்கிறது மட்டும் இல்லாம
உங்க திட்டங்களை, பிளான்ஸையும் நோக்கங்களை, பர்பஸஸையும் தேவையில்லாம வெளியே சொல்லிடுவீங்க.
ஆமா.
பொறாமைனால உங்களை தோற்கடிக்க நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிடும்.
இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை.
நீங்க பழகுற ஒவ்வொருத்தரும் உங்களை மாதிரியே வாய்ப்புகளை தேடிட்டு இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்க சொல்றார். உங்க திட்டங்களை நீங்க ரொம்ப தாராளமா பேசிட்டீங்கன்னா, நீங்க புத்திசாலித்தனமா யோசிச்சு வச்சிருந்த ஒரு விஷயத்த வேற யாராவது உங்களுக்கு முன்னாடி செயல்படுத்தி ஜெயிக்கிறத பார்க்க நேரிடலாம்.
அப்படியா?
ஆமா, உண்மையான ஞானம், ஜென்யூன் விஸ்டம், அது பெரும்பாலும் அடக்கத்திலையும் மௌனத்திலையும் தான் வெளிப்படும்.
அதனால ஆசிரியர் சொல்ற முதல் முடிவுகளில் ஒன்று இதுவா இருக்கட்டும்னு சொல்றார். மூடிய வாய், திறந்த காதுகள் மற்றும் கண்கள். Keep a closed mouth and open ears and eyes.
ஆமா.
இத ஞாபகப்படுத்திக்க ஒரு வாசகத்தை பெரிய எழுத்துல எழுதி தினமும் பாக்குற இடத்துல வைக்க சொல்றார்.
என்ன வாசகம் அது?
நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை உலகிற்கு சொல்லுங்கள், ஆனால் முதலில் அதை காட்டுங்கள். Tell the world what you intend to do, but first show it.
அருமை. சுருக்கமா சொன்னா, வார்த்தைகளை விட செயல்கள் தான் முக்கியம். Deeds and not words are what count most.
சரியா சொன்னீங்க.
இந்த முடிவு எடுக்கிறதுக்கு சில சமயம் பெரிய தைரியம், கரேஜ் தேவைப்படும்னு ஆசிரியர் சொல்றார். குறிப்பா பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய முடிவுகளுக்கு.
ம்
உலக வரலாற்றையே மாத்தின பல பெரிய முடிவுகள் மரண ஆபத்தை ஏத்துக்கிட்டு எடுக்கப்பட்டவைதான் சொல்றார்.
ஆமா, ஆப்ரஹாம் லிங்கன் அடிமைத்தனத்தை ஒழிச்ச விடுதலை பிரகடனம், ப்ராக்ளமேஷன் ஆஃப் எமான்சிபேஷன், சாக்ரடீஸ் விஷக்கோப்பிய குடிச்சது, இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் அபாரமான தைரியம் தேவைப்பட்டிருக்கும்.
நிச்சயமா. ஆனா ஆசிரியர் அமெரிக்க குடிமக்களை பொறுத்தவரை எல்லா காலத்திலையும் மிக முக்கியமான முடிவுன்னு ஜூலை நாலு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல பிலடெல்பியாவுல எடுக்கப்பட்ட ஒரு முடிவை சொல்றார்.
அந்த சுதந்திர பிரகடனம் பத்தி தானே?
ஆமா, அன்றைக்கு ஐம்பத்தாறு பேர் ஒரு ஆவணத்துல கையெழுத்து போட்டாங்க. அந்த ஆவணம் அமெரிக்காவுக்கு சுதந்திரம் வாங்கித் தரும் அல்லது கையெழுத்து போட்ட ஐம்பத்தாறு பேரையும் தூக்கு மேடைக்கு அனுப்புன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். டிக்ளரேஷன் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா.
ஆனா அந்த ஒரு முடிவு எவ்ளோ பெரிய தைரியத்தோடு எடுக்கப்பட்டது, அதுக்கு பின்னாடி இருந்த உந்து சக்தி என்னங்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு ஆசிரியர் நினைக்கிறார்.
அவர் என்ன சொல்றார்?
நாம ஜார்ஜ் வாஷிங்டன் தான் சுதந்திரம் வாங்கி தந்தாருன்னு நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா, ஆனா உண்மை என்னன்னா அந்த ஐம்பத்தாறு பேரோட உறுதியான முடிவு தான் வாஷிங்டன் போர்க்களத்துல ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வெற்றியை உறுதி செஞ்சிடுச்சுன்னு சொல்றாரு.
ஓ, அப்போ அந்த கூட்டு முடிவு தான் முக்கிய காரணம்.
இந்த வரலாற்று பகுதி ஆசிரியர் ஏன் இவ்வளவு விவரிக்கிறார்னா, அந்த ஐம்பத்தாறு பேர் கொண்ட குழு ஒரு மாஸ்டர் மைண்ட் மாதிரி செயல்பட்டுச்சுன்னு காட்டதான்.
ம், புரியுது.
அவங்களோட கூட்டு முடிவு, அவங்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை, ஃபெய்த், விடாமுயற்சி, பெர்சிஸ்டன்ஸ், இதுதான் அந்த போராட்டத்துக்கு தேவையான சக்தியை கொடுத்துச்சு. Samuel Adams, John Hancock, Thomas Jefferson போன்ற தலைவர்கள் பயத்தையும் தாண்டி எடுத்த அந்த உறுதியான முடிவுகள், டெஃபினட் டெசிஷன்ஸ், அதுதான் ஒரு தேசத்தோட தலைவிதியே மாத்துச்சு.
இந்த வரலாற்று நிகழ்வுகள்ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா?
என்னன்னா, இந்த மாஸ்டர் மைண்ட் தத்துவம், உறுதியான முடிவு, நம்பிக்கை, விடாமுயற்சி, திட்டமிடல், ஆர்கனைஸ்ட் பிளானிங் போன்ற கொள்கைகள் இது ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தர்ற அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னா,
நிச்சயம் ஒரு தனிநபரோட வாழ்க்கையிலயும் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். நம்ம இலக்குகளை அடைய இது உதவும்.
சரியா சொன்னீங்க. இந்த சக்தி ஏதோ அற்புதம் இல்ல, இது இயற்கையோட விதிகள், ஈட்டர்னல் லாஸ் ஆஃப் நேச்சர். ஆசிரியர் சொல்றார், இந்த விதிகளை நம்பி பயன்படுத்துற தைரியம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு இந்த சக்தி கிடைக்கும்.
வலுவான ஆசையோட, ஸ்ட்ராங் டிசையர், ஒரு எண்ணம் இருந்தா அது பௌதிக வடிவமா, பிசிக்கல் ஈக்விவலண்டா மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு இந்த புத்தகம் முழுக்க ஆசிரியர் சொல்லிக்கிட்டே வர்றாரு இல்லையா?
ஆமா, அதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்துக்கள்ல ஒன்று.
அப்போ சுருக்கமா சொன்னா, வேகமாவும் உறுதியாவும் முடிவெடுக்கிறவங்க, தங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சவங்க அதை அடைஞ்சே தீருவாங்க.
ஆமா, தலைவர்கள் இப்படிதான் இருப்பாங்க. அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு அவங்க சொல்லும்போதும் செய்யும்போதும் இந்த உலகம் அவங்களுக்கு வழி விடுதுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஆனா இந்த முடிவெடுக்க தெரியாத தன்மை, இந்த இன்டிசிஷன், முடிவெடுக்க இயலாமை, இது எங்கிருந்து வருது?
ஆசிரியர் சொல்றது என்னன்னா, இது பெரும்பாலும் சின்ன வயசுலயே ஆரம்பிக்குது. நம்ம கல்வி முறை கூட உறுதியான முடிவெடுக்கும் பழக்கத்தை, டெஃபினட் டெசிஷன், சரியா சொல்லிக் கொடுக்கறது இல்லைன்னு ஒரு குறை சொல்றாரு.
இது உண்மையாவே கவனிக்க வேண்டிய விஷயம். பள்ளிக்கூடத்துல, காலேஜ்ல இந்த பழக்கம் சரியா உருவாகலைன்னா அது அப்படியே வேலைக்கு போகும்போதும் தொடருது.
ஆமா, நிறைய இளைஞர்கள் படிப்பு முடிச்சதும் என்ன வேலைக்கு போறதுன்னு ஒரு தெளிவான முடிவு எடுக்காம ஏதோ ஒரு கிடைக்கிற வேலையில சேர்ந்துடுறாங்க.
ஆசிரியர் இதுக்கு ஒரு கணக்கு சொல்றாரு இல்லையா, நூறு பேர்ல தொண்ணூத்தெட்டு பேர் பத்தி.
சம்பளத்துக்கு வேலை செய்யற நூறு பேர்ல தொண்ணூத்தி எட்டு பேர் அவங்க இருக்கிற வேலையில இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்குன்னு ஒரு திட்டவட்டமான நிலையை அடையணும்னு, பிளான் அ டெஃபினட் பொசிஷன், ஒரு உறுதியான முடிவு, டெஃபினட்னஸ் ஆஃப் டிசிஷன் இல்லாததுதான். சரியான வேலையை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாததுதான்.
மறுபடியும் அந்த தைரியத்துக்கே வருது.
அதேதான். உறுதியான முடிவு எடுக்கிறதுக்கு எப்பவுமே தைரியம் தேவை. சில சமயம் ரொம்ப பெரிய தைரியம் தேவைப்படும்.
அந்த ஐம்பத்தாறு பேர் அவங்க உயிரையே பணயம் வச்சாங்க.
ஆமா, நாம ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறப்போ அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறப்போ நம்ம உயிரை பணயம் வைக்கிறது இல்ல, ஆனா நம்ம பொருளாதார சுதந்திரத்தை, இக்கனாமிக் ஃப்ரீடம், பணயம் வைக்கிறோம்.
ஆமா.
நிதி சுதந்திரம், செல்வம், நல்ல வேலை, தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் வேணும்னு எதிர்பார்க்கிறதோட எக்ஸ்பெக்ட், அதுக்கு திட்டமிட்டு பிளான், அதை அடையணும்னு தீவிரமா கேட்காதவங்க, டிமாண்ட் செய்யாதவங்க கையில தானா வந்து விழாது.
சாமுவேல் ஆடம்ஸ் அமெரிக்காவுக்கு சுதந்திரம் வேணும்னு எவ்ளோ தீவிரமா ஆசைப்பட்டாரோ அதே மாதிரி உணர்வோட யார் செல்வத்தை விரும்புறாங்களோ அவங்க நிச்சய செல்வத்தை குவிப்பாங்கன்னு ஆசிரியர் சொல்றார்.
நிச்சயமா.
அடுத்த அத்தியாயத்துல எப்படி உங்க திறமைகளை சந்தைப்படுத்துறதுன்னு, அதாவது ஆர்கனைஸ்ட் பிளானிங்க பத்தி முழுமையான வழிகளை பார்க்க போறோம்.
ஆமா, ஆனா அந்த வழிகளை ஒரு செயல் திட்டமா மாத்திக்க நீங்க உறுதியா முடிவெடுக்கலன்னா, டெஃபினெட்லி டிசைட் பண்ணலன்னா, ஆமா, எல்லாம் ஆரம்பிக்கிறது அந்த முடிவுல தான்.
அதனால எந்த பயனும் இல்ல.
தாமதத்தை ஒதுக்கி வச்சுட்டு தைரியமா ஒரு முடிவு எடுக்கிறதுல தான்.
இந்த அத்தியாயத்துல நாம நிறைய முக்கியமான விஷயங்களை பத்தி பேசணும். முடிவெடுக்கிறதோட முக்கியத்துவம், தாமதத்தை எப்படி ஜெயிக்கிறது, மத்தவங்க கருத்துக்களை எப்படி கையாள்றது, மாஸ்டர் மைண்ட் குழுவோட பங்கு, தைரியத்தோட முக்கியத்துவம்னு பல விஷயங்கள்.
ஆமா, நிறைய ஆழமான கருத்துக்கள்.
இதெல்லாம் முழுசா உங்க மனசுல பதியணும்னா இந்த கலந்துரையாடலை நீங்க திரும்ப ஒரு முறை கேட்கணும்னு நாங்க பரிந்துரைக்கிறோம்.
ஆமா, கண்டிப்பா கேளுங்க.
கேட்டுட்டு யோசிங்க, இந்த உறுதியான முடிவெடுக்கிற பழக்கத்தை உங்க வாழ்க்கையில இன்னைக்கே எப்படி பயன்படுத்த ஆரம்பிக்கலாம்?
ஆசிரியர் சொல்ற மாதிரி பெரிய சாதனைகள் எல்லாம் வலுவான விருப்பத்தோட சேர்ந்து வர்ற உறுதியான முடிவுகளால தான் உருவாகுது. ஏதோ அற்புதத்தால இல்ல. இயற்கையோட விதிகளை சரியா பயன்படுத்தும் போது அது நடக்குது.
ம்
அப்போ இன்னைக்கு உங்க வலுவான விருப்பத்தோட ஒத்து போற, ஒருவேளை கொஞ்சம் தைரியம் தேவைப்படுற, ஆனா உங்க உலகத்தை, your world, மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு உறுதியான முடிவை உங்களால எடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்வி. இந்த கலந்துரையாடலை கேட்ட உங்க எல்லாருக்கும் எங்க நன்றி.
நன்றி.
இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். அப்படி நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு எங்க நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
ஆமா, உங்க ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
அடுத்த அத்தியாயத்தோட அலசல்ல சீக்கிரம் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.